வீடியோ பார்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ராவில் நடந்த தரமான சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. ஸோ இன்னைக்கு ராவில் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிபிள் ஹெச் தான் ஓப்பன் ஷோ கொடுக்குறாரு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ வந்து எவ்வளோ முக்கியமானது, இந்த ரெஸ்லிங் பிஸ்னஸ் மட்டும் இல்லை ரசிகர்களுக்கும் ஆதரவாக இருக்கும். ஸோ ஜான்சினாவை பற்றி அங்கே வந்து பேச ஆரம்பித்தார். ஸோ ஜான்சினா வந்து ரெஸ்லிங்லேயே மிகப்பெரிய ஒரு சொத்து அப்படின்னு அங்கே பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஜான்சினா வராரு. ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வரவேற்பை கொடுக்குறாங்க, நல்ல ஒரு முழக்கத்தை கொடுக்குறாங்க. ஸோ ஜான்சினா வந்து பேசுகிறாரு. ஸோ Boston நகரம் இது வந்து பார்த்தீங்கன்னா என் லைஃப்பில் வந்து ஒரு முக்கியமான நகரம். ஸோ என்னுடைய டபிள்யூ டபிள்யூ கேரியர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஸ்டார்ட் ஆனது. முதல் மேட்சே பார்த்தீங்கன்னா நான் இங்கே தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ என்னுடைய கடைசி மேட்சும் பார்த்தீங்கன்னா இந்த Boston நகரத்தில் தான் நடக்கணும்ட்டு நான் இந்த நகரத்தை வந்து சூஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த நகரத்தை வந்து என் வாழ்நாளில் வந்து நான் மறக்க மாட்டேன் அப்படின்ட்டு அங்கே வந்து புகழ்ந்து பேசுகிறாரு. ஸோ இங்கே வந்து சிக்ஸ்டீன் மேன் கொண்ட டோர்னமெண்ட் நடந்திருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திறமையான ஆளுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும் என் கூட மோதுவதற்கு அப்படின்ட்டு அங்கே பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம டாமினிக் ஸ்டீரியோ டர்ட்டி டாம் அவன் வந்து வர்றான். ஸோ யாருமே எதிர்பார்க்கல இவன் டர்ட்டி டாம் டாமினிக் ஸ்டீரியோ வருவான் அப்படின்னு சொல்லிட்டு டாமினிக் ஸ்டீரியோ வர்றான். லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா நம்ம ரெய்மன் ஸ்டீரியோ அட்டாக் பண்ணியிருந்தான். ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சினா விட்ட பேசுறதுக்காக வரான். ஸோ ஜான்சினா உன்னுடைய காலமெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஸோ நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஏ சாம்பியனாக இருக்கேன், இன்டர் கண்டனல் சாம்பியனாக இருக்கிறேன். ஸோ என்னுடைய காலம் தான் இப்போ வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ உனக்கெல்லாம் வந்து முடிஞ்சு போச்சு உன்னுடைய காலமெல்லாம், நீ கிளம்பு அப்படின்றாரு. ஸோ உன் கூட வந்து மேட்ச் வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அது எங்கேனாலும் நடக்கலாம், எந்த பிளேஸில் வேணாலும் நடக்கலாம். ஸோ என் கூட மோதுவதற்கு யாருனாலும் தயாராக இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி அங்கே கேட்டுக்கிட்டு இருக்கிறான். ஸோ அங்கே வந்து ட்ரிபிள் ஹெச் வந்து அந்த பாயிண்ட்டை பிடிச்சிடுறாரு. பாயிண்ட்டை பிடிச்சிட்டு டர்ட்டி டாம் ஒரு நிமிஷம், ஸோ நீ வந்து எங்கே வேணாலும் மோதலாம், எந்த இடத்துலனாலும் மோதலாம்னு சொன்னீங்கல்ல. ஸோ இன்னைக்கு இந்த இடத்துல இந்த இடம் நல்லா அமைஞ்சிருக்குது. ஸோ இந்த Boston நகரத்தில் பார்த்தீங்கன்னா உனக்கும் ஜான்சினாவுக்கும் டைட்டில் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அவங்க மேட்ச் வந்து அங்கே ஸ்டார்ட் ஆகுது. பட் டர்ட்டி டாம் வந்து கொஞ்சம் பயப்படுறான். பட் இருந்தாலும் அந்த சேலஞ்சை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறான். ஸோ அவங்களுடைய மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்டார்ட் ஆயிடுது. ஸோ நம்ம இன்ட்ரடியூசர் பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சினாவை ரொம்பவே வரவேற்கிறாங்க புகழ்ந்து. ஸோ ஜான்சினாவை ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாரு. ஹாப்பி ஆகிட்டு அவங்களுடைய சண்டை வந்து நடந்துருது. ஸோ இந்த சண்டையை ரசிகர்களாகிய நம்ம யாருமே பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துருக்க மாட்டோம். ஸோ ஒரு சரியான சண்டை. ஸோ டர்ட்டி டாம் வந்து பார்த்தீங்கன்னா வாய் கொடுத்து புண்ணாக்கிட்டான்ற மாதிரி தான். ஸோ ஈஸியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சினா அவருடைய கிக்கை போட்டிருப்பாரு. பட் அதுலேயும் தப்பிச்சிருப்பான் நம்ம டர்ட்டி டாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அவனுடைய ஆஸ் போடலான்னு பார்ப்பான். பட் அங்கே ஜான்சினாட்ட வசமாக மாட்டிக்கிறான். ஸோ ஜான்சினா அவருடைய ஃபைனல் கிக்கு அடித்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய சாம்பியன் ஆகிட்டாரு. ஸோ இன்டர் கண்டனல் சாம்பியன் இது வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து இந்த டைட்டிலை வந்து ஜான்சினா எடுக்கிறாரு. ஸோ ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பி. ஸோ நம்மளுமே ஹாப்பி தான் நண்பர்களே. ஸோ ஜான்சினா வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய நகரத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர் கண்டனல் சாம்பியன் ஆகிட்டாரு. ஸோ தரமான ஒரு சம்பவம் நடந்திருந்தது நண்பர்களே. Raw highlights full video வந்து அடுத்து வரும் நண்பர்களே. நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.